நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல்ல ஒரு பக்கம் போனை போடுறாரு. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யாரா யாரா இவன் பெர்ரா கெட்டா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் கௌதமோட அப்பா ஃபோன் பண்றாரு. உடனே நம்ம கௌதம் எடுத்து சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே அவரு இருந்தானே, நீ ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கப்பா, இது எல்லாமே எனக்கு தெரியும், ஆனா என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணிட்டேன். அந்த அஞ்சலி வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்குற மாதிரி தெரியல, அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நான் எப்படி ஒரு வழியா மேல இடத்துல எல்லாம் பேசி இலக்கியாவை காப்பாத்துறதுக்கு ஒரே ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். கரெக்டா அந்த அஞ்சலி இருக்கால அவரே டெஸ்ட் பண்ணோம். ஏன்னா நம்ம இலக்கியா இருந்து எப்பவுமே பொய் சொல்ல மாட்டா. அஞ்சலி பிரெக்னென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றா இல்ல, அதை வந்து நாம கோர்ட்ல வந்து நிரூபிக்கணும். நிரூபிச்சுட்டா போதும், எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் முடிவுக்கு வந்துடும். அதுக்கு முதல் படிக்கட்டி நீ வந்து அங்க போய் மனு தாக்கல் பண்ணு. நான் ஆல்ரெடி எல்லா இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல போய் நீ மனு தாக்கல் பண்ணா மட்டும் போதும், இதுக்கான சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் யார் மேல தப்புன்னு சொல்லிட்டு கோர்ட்டே தீர்ப்பை ஒப்படைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம கௌதம் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஐயா எஹோன்னா நம்மளுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிச்சுடா, இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இல்லடா, வாழ்க்கை ஓஹோஹோன்னு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம பைரவி இருக்காங்கல்ல, இதை வந்து முறைகேடு பண்றாங்க. இல்ல இது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம கௌதம் ஒத்துக்காம இதுக்கு பண்ணே ஆகணும், இல்லைன்னா இலக்கியா வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியே ஒண்ணும் சொல்றாங்க. சரி அடுத்து ஓகேன்னு சொல்லிட்டு பைரவியே வாய் விட்டுறா. சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம அஞ்சலிக்கு தானே இப்ப இருக்க போகுது ஆப்பு. அஞ்சலி இருந்து அப்படியே திருத்துன்னு முழிக்கிறா. ஆன்ட்டி எதுக்கு ஆண்டி இதெல்லாம்? ஏ அஞ்சலி லூசா நீ, உன் வயித்துல தான் குழந்தை இருக்குல்ல, அப்புறம் என்ன, எப்படி இருந்தாலும் நான் அதை நிரூபணம் தான் ஆக போகுது. அதுக்கப்புறம் அவ போய் ஜெயில் தானே கழித்தன போறா, வாழ்க்கை போறா, இதுவும் நம்மளுக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்கா. அஞ்சலி மனசுக்குள்ள அடடா நம்ம வயித்துல குழந்தை என்ன இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம வயித்துல ஒரு புழு பூச்சிக்கலாம் இல்லையே, இந்த விஷயத்த கோர்ட்ல தெரிஞ்சிச்சுன்னா கோர்ட்லயே நம்மளை பிடிச்சி ஜெயில ஒரே போட்டுருவாங்களே, இப்ப என்னதான் பண்றது நாம எதுதான் பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு ஆடி போய் அசந்து போய் நின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே கடவுளே, நமக்கு ஏன் அந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதனையா பேசின்னு இருக்காங்க. சரி பரவாயில்ல, வேதனையோ சோதனையோ அதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறணும் போயினே இருக்கணும் ஒன் பை ஒன்னா. இல்லைன்னா நம்ம வாழ்க்கை எப்பவுமே அடிமட்டத்துக்கு போயின்னு இறங்கிறோம். சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது அதே சமயத்துல கரெக்டா டெஸ்ட்டுக்கான எல்லாமே ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இப்ப டெஸ்ட் அடுத்து நடக்க போகுது. சூப்பரே ஆட்டம் சூப்பரே, அஞ்சலிக்கு வைக்க போறாங்க சூப்பரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. அஞ்சலியோட நிலைமை இதோட அவ்வளவுதான், கோவிந்தா தான். அஞ்சலியால இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. சரி விடுங்க. இதனால என் மனசுக்கு ஒரு ரொம்பவே திருப்தியா இருக்கு. எப்படியா அந்த அஞ்சலியை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து உதவான்னு உதச்சு இந்த இடத்த விட்டு துரத்தி அடிக்க போறாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு கண்குள்ளா காட்சியா இருக்கும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் எஸ்எஸ்கே அவனை பத்தி பேச வார்த்தையே இல்லைங்க. ஏன்னா அவன் கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்கும். அந்த முள்ள முடிச்சு வைக்க பத்தி பேசுறதுக்கு எதுவும் வார்த்தையே வர மாட்டேங்குது. சரி விடுங்க, இருந்தாலும் நம்ம பையனா போயிட்டான் அதனால பேசிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசினு இருக்கும் போது அதே சமயத்துல கரெக்டா எஸ்எஸ்கே வந்து அஞ்சலி கிட்ட, மா எப்படியோ ஒண்ணுமா நம்மளுக்கு சாதகமா எல்லாமே அந்த கௌதம் பண்ணிருக்கான், வயித்துல குழந்தை இல்லைன்னு நினைச்சுன்னு இருக்கான், ஆனா வயித்துல குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்பா நான் ஒரு உண்மையை மறைச்சிட்டேன்ப்பா, என் வயித்துல குழந்தையே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்றான், அடிப்பாவி இப்படி ஒரு குண்டத்துக்கு திடீர்னு போட்டா நாங்க என்ன பண்றது, ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தா எதனா காசை கொடுத்து சரி கட்டிக்கலாம், இப்ப எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அவ்வளவுதான், நீ ஜெயிலுக்கு போய் கழித்தன்றது கன்ஃபார்ம். சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டெண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.